அறுவடை திருநாளான சரத் பூர்ணிமாவை முன்னிட்டு பிரதமர் narendramodi நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்நாள் அனைவர் வாழ்விலும் மகிழ்ச்சி, செழுமை, ஆரோக்கியம் ஆகியவற்றை கொண்டு வரட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். அனைவரது வாழ்விலும் நலம் சேர பகவான் சந்திரதேவர் மற்றும் லட்சுமியை பிரார்த்திப்பதாகவும் பிரதமர் narendramodi கூறியுள்ளார். பீகார் மாநில சட்டப்பேரவைக்கு நவம்பர் ஆறு மற்றும் பதினோராம் தேதிகளில் இரண்டு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இருநூற்று நாற்பத்தி மூன்று சட்டசபை தொகுதிகளை கொண்ட பீகார் மாநில சட்டப்பேரவையின் பதவிக்காலம் வரும் நவம்பர் மாதத்தோடு முடிவடைகிறது. இதனையடுத்து அங்கு தேர்தல் நடத்துவதற்காக ஆயத்தப் பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் புதுதில்லியில் செய்தியாளர்களை சந்தித்த தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் பீகார் சட்டப்பேரவைக்கு இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படும் என்று அறிவித்தார். இரண்டு கட்டங்களாக பதிவாகும் வாக்குகள் நவம்பர் பதினான்காம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும் என்றும் ஞானேஷ்குமார் கூறினார். ஆளுநர் விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு அரசியல் செய்வதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள முகாம் அலுவலகத்தில் அமைச்சர் எல் முருகனை புதிதாக பாஜகவின் சார்பில் பொறுப்பு வழங்கப்பட்ட நிர்வாகிகள் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆளுநர் விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு அரசியல் செய்வதாகவும் ஆளுநரை பொறுத்தவரை திமுக செய்யும் ஊழல்களுக்கு தடையாக இருப்பதால் அவரிடம் வேண்டுமென்றே தவறான கோப்புகளை அனுப்பி பிரச்சனை செய்வதாக அவர் கூறினார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாயை தாக்க முயன்றது வெட்கக்கேடான செயல் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீது வழக்கறிஞர் ஒருவர் காலணி வீச முயன்ற நிலையில் இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் நீதிபதியை தாக்க முயன்றது நமது ஜனநாயகத்தில் உயர்ந்த நீதித்துறை மீதான தாக்குதல் என்றும், நீதிபதியை தாக்க முயன்றது அடக்குமுறை, ஏற்றத்தாழ்வு இன்னும் நமது சமூகத்தில் நீடிக்கிறது என்பதை காட்டுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தலைமை நீதிபதி கருணை, அமைதி மற்றும் பெருந்தன்மையுடன் பதிலளித்த விதம் நீதித்துறையின் வலிமையை காட்டுவதாக தெரிவித்த அவர், நீதிபதி பெருந்தன்மையாக கடந்து சென்றாலும் நாம் எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றும் அந்த பதிவினில் தெரிவித்துள்ளார். அடுத்த தலைமுறையின் நலனில் அலட்சியம் காட்டும் திமுக அரசை விரைவில் வீட்டிற்கு அனுப்புவோம் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அரசு பள்ளி மாணவர்களுக்கு பால் வழங்கப்படும் என்று அளித்த தேர்தல் வாக்குறுதியை கை கழுவது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மக்கள் வரிப்பணத்தை கொட்டி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று விழாக்கள் நடத்துவதற்கு பதிலாக அதே பணத்தை கொண்டு மாணவர்களுக்கு பால் வழங்கி ஊட்டச்சத்தை மேம்படுத்தி இருக்கலாம் என்று யோசனை தெரிவித்துள்ளார். கொடுத்த வாக்குறுதியை கிடப்பில் போட்டதோடு மட்டுமில்லாமல் குழந்தைகளின் ஊட்டச்சத்தோடு விளையாடிவிட்டு அப்பா என்ற பட்டத்திற்கு ஆசைப்படுவது எந்த வகையிலும் நியாயமில்லை என்று நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். கூட்ட நெரிசலை தடுக்கும் வகையில் தீபாவளி பண்டிகைக்காக இருபதாயிரத்து முன்னூற்று எழுபத்தெட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் சிறப்பு பேருந்துகள் இயக்கம் தொடர்பாக அதிகாரிகளுடன் அவர் ஆலோசனை நடத்தினார். பிறகு செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பொதுமக்கள் தீபாவளியை சொந்த ஊரில் கொண்டாடுவதற்கு ஏதுவாக சென்னையிலிருந்து பதினான்காயிரத்து இருநூற்று அறுபத்தி எட்டு பேருந்துகளும், சொந்த ஊர் சென்றவர்கள் திரும்பி வர பத்தாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஒன்பது பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளதாக கூறினார். இந்த பேருந்துகள் அக்டோபர் பதினாறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை இயக்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார்.
நீதிமன்ற அனுமதியோடு செந்தில் பாலாஜி அமைச்சராகலாம் என்று உச்சநீதிமன்றம் கருத்து கூறியுள்ளது. ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனைகளோடு கூடிய ஜாமீனை உச்சநீதிமன்றம் வழங்கியது. இந்நிலையில் ஜாமீன் நிபந்தனைகளில் தளர்வு கோரி செந்தில் பாலாஜியின் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிமன்றத்தின் அனுமதியுடன் குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு அமைச்சர் பதவி வழங்கலாம் என்று கூறிய உச்சநீதிமன்றம், அவர் அமைச்சர் பதவியை வைத்து சாட்சியங்களை கலக்க முயற்சிப்பதாக புகார் வந்தால் ஜாமீன் ரத்து செய்யப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. மீண்டும் அமைச்சராக விரும்பினால் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யலாம் என்றும் செந்தில் பாலாஜிக்கு அறிவுரை வழங்கப்பட்டது. தங்கத்தின் விலை ஒரே நாளில் இருமுறை உயர்ந்து புதிய உச்சத்தை தொட்டதால் ஆபரண பிரியர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்த மாதத்தில் கடந்த சில நாட்களாக ஒரே நாளில் இருமுறை தங்கத்தின் விலை உயர்ந்து வருகிறது. இன்று காலை தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்ணூற்று எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் எண்பத்தி எட்டாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனையானது. கிராமுக்கு நூற்று பத்து ரூபாய் உயர்ந்து பதினோராயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்பனையானது. இந்நிலையில் தங்கத்தின் விலை இன்று மாலை மீண்டும் உயர்ந்துள்ளது. அதன்படி ஐநூற்று இருபது ரூபாய் உயர்ந்து சவரன் எண்பத்து ஒன்பதாயிரம் ரூபாய் என்று புதிய உச்சத்தில் விற்பனையாகி வருகிறது. கிராமுக்கு அறுபத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்து பதினோராயிரத்து நூற்று இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. இன்று ஒரே நாளில் தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்து நானூறு ரூபாய் உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் வெள்ளி விலையும் மாலையில் உயர்ந்துள்ளது. அதன்படி கிராமுக்கு ஒரு ரூபாய் உயர்ந்து நூற்று அறுபத்தி ஏழு ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் உயர்ந்து ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.